தமிழகத்துல ஜிபி முத்துன்னு ஒரு சோசியல் மீடியா பிரபலம் இருக்காரு. அவருடைய ரொம்ப ஃபேமஸான டைலாக் நக்கு செத்த பையில அப்படிங்கிறது தான்.
நக்கு செத்த பையல.
அந்த டயலாக் இப்ப யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, இந்த மாலத்தீவு அரசாங்கத்திற்கு பக்காவா பொருந்துது. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா இந்த மாலத்தீவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் இப்போ நக்கின் போயிருக்கு. இதுக்கு காரணம் அந்த மாலத்தீவுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளின் பொறாமையும் வைத்தெரிச்சலும் வன்மம் தான். அவனுங்களோட பொருளாதாரம் மட்டும் நக்கிட்டு போல, மாலத்தீவுல இருக்கக்கூடிய மூன்று அமைச்சருடைய பதவியும் நக்கின் போயிருக்கு. சுன்னி இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த மாலத்தீவிற்கு எதனால இந்த ஒரு அவல நிலை வந்திருக்கு, இவனுங்க அப்படி என்ன மாதிரியான வெறுப்ப பாரத தேசத்து மேல காட்டியிருக்கானுங்க, இந்த விவகாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல்கள் என்னென்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல தெளிவாகவும் ஆழமாவும் பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ரெண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி இந்த நாட்கள்ல நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் lakshadweepகளுக்கு போனாரு. எதுக்கு போனாருன்னா எப்பொழுதும் போல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நலத்திட்டங்களை அர்ப்பணிக்கிறதுக்காக தான். ஆல்சோ lakshadweepனுடைய சுற்றுலா தலங்களை ப்ரொமோட் பண்ற மாதிரி நம்மளுடைய தலைவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு சில போட்டோஸ்கள் ஒரு சில வீடியோஸ்கள் எடுத்து சோசியல் மீடியால போட்டிருந்தாரு. அது மாதிரி சோசியல் மீடியால போட்டு எல்லாரும் lakshadweepக்கு வாங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த சுற்றுலா தலங்களை பாருங்க அப்படிங்கிற மாதிரி lakshadweep சுற்றுலா தலத்தை ப்ரொமோட் பண்ணியிருந்தாரு. அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்ததுக்கு அப்புறமா தலைவன் தான் டாக் ஆஃப் the Globa இருந்தாரு. இங்க இருக்கக்கூடிய இந்த மோடி பக்தர்கள், என்ன மாதிரி இருக்கக்கூடிய மோடி பக்தர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லா இடங்களுமே ஆல்மோஸ்ட் எல்லா இடங்களுமே அந்த வீடியோஸ் அண்ட் போட்டோஸை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன மாதிரி ஒரு சில பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாவும் வச்சிருந்தாங்க. அது குளோபலி பெரிய அளவு ஒரு வைப்பை கிரியேட் பண்ணிருச்சு. இவ்வளவு நாள் நம்ம ஒரு வெக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னா எல்லாருமே நிறைய காசு இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த maldives போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய பேர் போகவும் செய்வாங்க. ஆனா நம்முடைய மோடி அவர்கள் சைலண்டா என்ன பண்ணிருக்காரு, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு வாங்கப்பா, இதை பாருங்க lakshadweepல எப்படிலாம் இருக்குது, இது மாதிரி இடங்கள் வேற எந்த நாட்டிலாச்சும் இருக்குதா, இங்க வாங்கப்பா, நம்ம நாட்டு சுற்றுலா தலங்களுக்கு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சைலண்டா ஒரு விஷயம் பண்ணாரு பாருங்க. இந்த மாலத்தீவுகள் மாதிரி சுற்றுலா தலங்களை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய நாடுகள் நடுங்கி போயிட்டானுங்க. இதை பார்த்தா மாலத்தீவு அரசாங்கத்திற்கு வயிறு மட்டும் இல்ல, உடம்புல எல்லா இடமும் எரிஞ்சு போச்சு. ஏன்னா அவனுடைய ஜிடிபில முக்காவாசி பங்கு வகிக்கிறது இந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட் தான். அதுலயும் இந்தியாவிலிருந்து போறவங்க தான் ரொம்ப அதிகம். மோடிஜி அவர்களுடைய இந்த ஒரே ஒரு போஸ்ட்னால அந்த மாலத்தீவுடைய பொருளாதாரம் எந்த அளவு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, அவங்களுடைய சுற்றுலாத்தலம் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. நான் உங்களுக்கு அந்த டேட்டாவை சொல்றேன், தயவுசெய்து பாருங்க. எட்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் புக்கிங் கேன்சல் ஆயிருக்கு. எட்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு ஹோட்டல்ஸ் புக்கிங் கேன்சல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பிளைட்ஸ் டிக்கெட்ஸ் எல்லாம் கேன்சல் ஆயிருக்கு. இது வெறும் மோடிஜி அவர்கள் போட்ட அந்த ஒரு போஸ்ட்னால, அந்த ஒரு வீடியோவானால நீங்க நினைச்சீங்கன்னா அதான் கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஊபிஸ்கள், இந்த காங்கிரஸ் அடிவருடிகள் மற்றும் இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் இவனுங்கெல்லாம் அப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. மாலத்தீவுக்கு வந்துடக்கூடிய இந்த அவல நிலைக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மாலத்தீவுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செய்த கேவலமான, அயோக்கியத்தனமான, அசிங்கமான காரியம் தான். எப்படி இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் மோடி அவர்கள் ஏதாச்சும் போஸ்ட் போட்டாங்கன்னா அங்க போயிட்டு அசிங்க அசிங்கமா கேவலமா கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த காங்கிரஸ்காரங்களா பாத்திருக்கீங்களா? அது மாதிரியான ஒரு கமெண்ட்டை மாலத்தீவுல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்கள் பண்ணிருக்கானுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அதனாலதான் இந்த அளவு அவனுங்க வீழ்ச்சியை சந்திச்சிருக்கானுங்க. நம்ம பாரதத்தையும் பாரத பிரதமரையும் கொச்சப்படுத்துற மாதிரியான கமெண்ட்ஸ்களை அந்த மாலத்தீவு அமைச்சர்கள் பண்ணிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம ஹிந்துக்களை இழிவுபடுத்துற மாதிரி, ஹிந்துக்களுடைய இறை நம்பிக்கைகளை இழிவுபடுத்துற மாதிரியான கமெண்ட்ஸ்களை அவனுங்க போட்டிருக்கானுங்க. வெறும் பதினாலு பில்லியன் ஜிடிபி வச்சிருக்கக்கூடிய அவனுங்களுக்கே அந்த அதுப்புனா இங்க நம்ம நாட்டுல ட்ரில்லியன்ல ஜிடிபி போயிட்டு இருக்கு. நமக்கு எவ்வளவு அதுப்பு இருக்கும். நம்மளுடைய அதானி இருக்காரு இல்லையா, அதானி அவருடைய நெட்வொர்க் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது பில்லியனுக்கும் மேல. எப்படி நூத்தி நாற்பது பில்லியனுக்கும் மேல? அப்படி இருக்கும் பொழுது இந்த மாலத்தீவு காரணங்களுக்கு நாம பதிலடி கொடுக்கணும் இல்லையா? கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தானே. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் இது மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டானுங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன பண்ணிருக்கானுங்க, இந்த மாலத்தீவு அரசாங்கத்தையும் அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களையும் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் கீழ்ச்சி தொங்க விட்டுருக்கானுங்க. சீனா கைக்கூலியான அந்த மாலத்தீவு அரசாங்கத்தை நார் நார கீழ்ச்சிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம மாலத்தீவுக்கு போன டூரிஸ்டுகளுக்கு ஏற்பட்ட அவல நிலைகள், அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, எது மாதிரியான கிரைம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து போட்டு இந்த மாலத்தீவு அன்சேஃபான இடம், சோ அங்க யாரும் போகாதீங்க, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து போஸ்ட் மேல போஸ்டா போட்டுட்டு இருக்காங்க. அப்படி மாலத்தீவுல நடந்த ஒரு விஷயத்தை பற்றியான ஒரு நியூஸ் கட் உங்களுக்காக சைட்ல போற, தயவு செய்து பாருங்களேன். மாலத்தீவுல யோகா டே நடந்துட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு சில மாப்ஸ் எல்லாம் வந்து அங்க யோகா பண்றவங்கள அடிச்சிருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் அங்க நடந்திருக்கு. அதை பத்தி நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னானுங்களே தவிர பெருசா எந்த விதமான ஆக்ஷனும் அங்க எடுக்கப்படவே இல்லை. யோகா டே maldives ல கொண்டாடும் போது இது மாதிரியான ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் அங்க நடந்திருக்கு. எல்லாமே எடுத்து வச்சிருக்கு. ஆனா அந்த வீடியோஸ் எல்லாம் என்னால போட்டு காட்ட முடியாது. நிறைய வீடியோஸ் தான் இருக்கு. அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு எனக்கு காப்பிரைட் கிளைம் வந்துடும், அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல இருந்தே தூக்கிடுவாங்க. ஏன்னா அத மாதிரியான கோர சம்பவங்கள்லாம் மாலத்தீவுல நடந்திருக்கு. இத மாதிரியான செய்திகள் எல்லாத்தையுமே போட்டு அந்த மாலத்தீவு அரசாங்கத்தை கீழ்ச்சி தொங்க விட்டானுங்க நம்ம சங்கிகள். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த மாலத்தீவு அரசாங்கம் பயந்து, ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரம் டோட்டலா அடி வாங்குது இல்லையா, அதனால பயந்து இதுக்கு காரணமான மூன்று அமைச்சர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இங்க சைட்ல அந்த நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்க. சும்மா அதிருது இல்ல, பிரதமர் மோடி மற்றும் இந்தியர்கள் குறித்து இன ரீதியான அவதூறு கருத்து தெரிவித்த விவகாரத்தில் அமைச்சர்கள் மரியம் சுயானா, மால்சா, ஆசான் சிஹான் உள்ளிட்டோரை இடைநீக்கம் செய்து மாலத்தீவு அரசு நடவடிக்கை. இத மாதிரி இவனுங்க பண்ணலன்னா கண்டிப்பா இன்னும் பெரிய அளவுல அவனுங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கும். அவனுங்க பயந்து இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்து போச்சு, இதுக்கப்புறமா நமக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் வருமே, இந்தியா மாதிரியான அதுவும் மோடி தலைமையிலான இந்தியாவை நாம எதிர்க்க கூடாது அப்படிங்கிறத நினைச்சு பயந்து இப்படி ஒரு காரியத்தை அவனுங்க செஞ்சிருக்கானுங்க. இத மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்த உடனே அந்த மாலத்தீவு பிரசிடென்ட் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன் அவன் தான், ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன். அவன் இந்தியாவுக்கு எதிராக என்னென்னலாம் பண்ணிருக்கான் தெரியுங்களா? உங்களுக்காக ஒரே ஒரு போட்டோ மட்டும் போடுறேன், அதை பாருங்க. இந்தியா அவுட். எப்படி இந்தியா அவுட்? இந்தியர்களுக்கு எதிராக அவன் இத மாதிரியான ஒரு டிஷர்ட்டை போட்டு ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணிருக்கான். இவனை தான் சோசியல் மீடியால இங்க இருக்கக்கூடிய ஒரு சில அடி வருடிகள் நல்லவன் சொல்லி போஸ்ட் போட்டுட்டு சுத்துறானுங்க. இந்த நன்றி கெட்ட நாய்களுக்கு நம்முடைய மோடி அவர்கள் கோவிட் காலகட்டத்துல இலவசமா வேக்சின்லாம் வர கொடுத்திருக்காரு. அதெல்லாம் மறந்துட்டு இவனுங்க எதை மாதிரி நடந்திருக்காங்கன்றத பாருங்க. அதுல முக்கியமா அந்த மூன்று அமைச்சர்கள் நடந்து கொண்ட விதம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் படுக்கேவலமானது. மோடிஜி மட்டும் அவனுங்களுக்கு வேக்சின் தரலன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு அவனுங்க செத்து தான் போயிருக்கணும். இந்த மாலத்தீவு இந்நேரத்துக்கு மயான தீவா தான் மாறி இருக்கணும். கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம இவனுங்க எப்படி நடந்திருக்கானுங்கன்னு பாருங்க. இந்த நன்றி கெட்ட காரியம் செஞ்சதுனாலதான் இவனுங்க இப்ப இந்த அளவு அனுபவிக்கிறானுங்க, கத்தி கதறிட்டு இருக்கானுங்க. இப்போ போதா குறைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய பிரபலங்கள் மோடிஜி அவர்களுக்கு ஆதரவாக இந்த லட்சத்தீவு சுற்றுலா தலங்களை ப்ரொமோட் பண்ற வகையில நேரடியா இறங்கி இந்த மாலத்தீவை மல்லாக்கா போட்டு அடிச்சு நவுத்திட்டு வராங்க. அப்படி யார் யாரு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத இப்ப பாக்கலாம். இங்க சைட்ல பூரா தயவுசெய்து அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் அக்ஷய்குமார் அவர்கள். இது தொடர்பாக நடிகர் அக்ஷய்குமார் தனது எக்ஸ் பக்கத்தில், ட்விட்டர் பக்கத்தில், மாலத்தீவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் இந்தியர்கள் மீது வெறுக்கத்தக்க மற்றும் இனவெறி கருத்துக்களை கூறினர். மாலத்தீவுக்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்து செல்லும் நிலையில் இப்படி செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது. நாம் நமது அண்டை நாடுகளுக்கு செல்வது நல்லதுதான், ஆனால் இனி ஏன் அப்படி செய்ய வேண்டும்? இது போன்ற வெறுப்பை பொறுத்து கொள்ள வேண்டுமா? நான் மாலத்தீவுக்கு பலமுறை சென்றிருக்கிறேன், அதோடு மாலத்தீவை பாராட்டி இருக்கிறேன். ஆனால் இனி நாம் நமது நாட்டின் சொந்த சுற்றுலா தலங்களை ஆதரிப்போம் அப்படிங்கிற மாதிரி அக்ஷய்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சல்மான் கான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதே போல நடிகர் சல்மான் கான் தனது எக்ஸ் பக்கத்தில், எங்களின் பிரதமர் நரேந்திர மோடியை லட்சத்தீவின் அழகான தூய்மையான மற்றும் பிரமிக்க வைக்கும் கடற்கரைகளில் பார்ப்பது மிகவும் அருமையாக இருக்கிறது என தெரிவித்துள்ளார். நடிகை ஷ்ரத்தா கபூர் தனது எக்ஸ் பக்கத்தில், இந்த படங்கள் மற்றும் மீம்கள் அனைத்தும் பார்ப்பதன் மூலம் நான் மிஸ்ஸிங் அவுட் செய்வதாக நினைக்கிறேன், லட்சத்தீவு அழகிய கடற்கரைகளை கொண்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஷ்ரத்தா கபூர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஜான் அப்ரஹாம் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். லட்சத்தீவு என்பது அனைவரும் செல்ல வேண்டிய இடம், இந்தியர்களின் நல்ல விருந்தோம்பல் உள்ள இடமாக இது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக அதே போல் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் லட்சத்தீவில் கிரிக்கெட் விளையாடும் போட்டோவை பதிவிட்டுள்ளார். அதில் சிந்துதுர்க்கில் தனது ஐம்பதாவது பிறந்த நாள் கொண்டாட்டம், இந்த கடற்கரை நகரம் நாங்கள் விரும்பும் அனைத்தையும் வழங்கியது, நல்ல விருந்தோம்பலுடன் கூடிய நினைவுகளின் பொக்கிஷத்தை எங்களுக்கு வழங்கியது. இந்தியா அழகான கடற்கரைகள் மற்றும் அழகிய தீவுகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாடாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு டேட்டா ஒண்ணு சொல்லியிருப்பேன். இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா எந்த அளவு hotel booking and flight tickets எல்லாம் கேன்சல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது பற்றின ஒரு நியூஸ் கட் நீங்களே பாருங்க. Indians cancel trips bookings as Maldives ministers get slammed for insulting P M Modi, posting Hindu phobic tweets. Hindu phobic tweets, ஓகேங்களா? அவனுங்க அந்த அளவு வெறியோட நம்ம நாட்டையும் நம்ம நாட்டினுடைய பிரதமரையும் தாக்கி பேசியிருக்கானுங்க. அதனாலதான் இந்த அளவு இழப்ப அவனுங்க சந்திச்சிருக்கானுங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிரபலங்கள் எப்படி லட்சத்தீவு சுற்றுலாத்துறையை ப்ரொமோட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அதி தீவிர சங்கிகள் நம்மள மாதிரி ஆட்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாலத்தீவு அரசாங்கத்துடைய அபிஷியல் வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் ஹேக் பண்ணி அதை நாட்டை கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. சோ ஃபைனலி நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்ம நாட்டுடைய சுற்றுலாத்துறையை ப்ரொமோட் பண்றதுக்காக இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாரு. அதை பார்த்து வயிறெறிஞ்சு கமெண்ட் பண்ண இந்த நன்றி கெட்ட நாய்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா மாறி இருக்கு. வன்மம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வைத்தெரிச்சல் இதெல்லாம் வந்தா என்ன ஆகும், அதன் விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு லிவிங் எக்ஸாம்பிளா இப்ப இருக்கிறது இந்த மாலத்தீவு அரசாங்கம் தான். சோ இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாலத்தீவு நன்றி கெட்ட நாய்களை கலாய்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போயிட்டு நக்கு மாலத்தீவு செத்த பயல்களா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. நானும் பாக்குறேன் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத நானும் பாக்குறேன். சோ மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.